ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது மனம் வருந்தாதே. ஒரு வாலிபன் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனத்துல தரை துடைக்கும் வேலைக்காக பணியமர்த்தப்பட்டாராம். இந்த மாதிரி தரை தொடச்சிக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் அந்த கம்ப்யூட்டர் நிறுவனத்தோட முதலாளி வந்து எல்லா பக்கங்கள்லையும் போய் பார்த்துட்டு கண்காணிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தாராம். அப்ப இந்த தரை துடைக்கும் அந்த இளைஞனை பார்த்துட்டு பல விவரங்களை அவன்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உன்னோட மெயில் ஐடி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த தரை துடைக்கும் அந்த வாலிபன் சொன்னானா, நானே இந்த நிறுவனத்துல தரை தொடச்சிக்கிட்டு இருக்கேன், தரை துடைக்க வந்த எனக்கு எதுக்குங்க இமெயில் ஐடி அப்படின்னா எதுவும் என்னன்னு எனக்கு தெரியாது, அப்படி ஒண்ணு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே அந்த முதலாளி சொன்னாராம், ஒரு பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனத்துல வேலை பார்க்குற ஒரு இமெயில் ஐடி கூட இல்லாம என்னோட நிறுவனத்துல இருக்கியா, நீ முத இந்த வேலையை விட்டு வெளியில போன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாராம். அந்த வாலிபனும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த நிறுவனத்துக்கு முன்னாடியே ஒரு டீ கடையை ஆரம்பிச்சானா. கொஞ்சம் நல்லா போச்சான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் லாபம் கிடைக்கவும் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டையே ஆரம்பிச்சிட்டானா அந்த நிறுவனத்துக்கு முன்னாடி. அப்படி நல்ல ஓரளவுக்கு நல்ல உயர்நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேனேஜரை, ஒரு வங்கியினுடைய மேனேஜரை இவரை பார்க்கறதுக்காக வர சொன்னாராம். அப்ப அந்த மேனேஜர் அந்த வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறதுக்காக உங்களோட இமெயில் ஐடி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப அந்த ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருந்த அந்த வாலிபன் சொன்னானா, எனக்கு இமெயில் ஐடி எல்லாம் எதுவுமே கிடையாது, அப்படி ஒண்ணு எதுக்கு எனக்கு, நானே ரெஸ்டாரண்ட் தானே நடத்திக்கிட்டு இருக்கேன், அதனால அதை பத்தி எனக்கு தெரியவும் தெரியாது, அது என்கிட்ட இல்லவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் கிட்ட சொன்னாராம். உடனே அந்த வங்கி மேனேஜர் சொன்னாராம், இமெயில் ஐடி எதுவுமே இல்லாமையே இவ்வளோ பெரிய செல்வந்தரா உயர்ந்திருக்கீங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சிருந்திருக்கீங்க அப்படின்னா, இது எல்லாம் தெரிஞ்சு மெயில் ஐடி மற்றபடி அந்த நிறுவனங்களை பற்றினது, அந்த வங்கி கணக்கு பற்றினது, கம்ப்யூட்டரை பற்றின விஷயம் எல்லாம் தெரிஞ்சு நீங்கள் வளர்ச்சி அடைந்திருந்தீங்கன்னா இதை விட எவ்வளோ பெரிய ஆளாக உயர்ந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி வியந்து போய் அந்த இளைஞனை பார்த்து கேட்டாராம். அப்போதான் அந்த இளைஞன் வந்து அந்த வங்கி மேனேஜர்கிட்ட சொன்னாராம், அதையெல்லாம் தெரிஞ்சிருந்தேன்னா இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் நடத்தி முதலாளியாக இருந்திருக்க மாட்டேன். இதோ பாரு, தெரியுது பாரு, இந்த நிறுவனத்துல தர துடைக்கிற வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். அதனால எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம். அதே போலதாங்க நம்மளோட வாழ்க்கையிலும் ஒரு சில வாய்ப்புகள் நம்மளையும் மீறி நம்ம முயற்சி செஞ்சும் அது நமக்கு கிடைக்காம போயிடும். அப்படி வாய்ப்புகள் தவறும் போது, தவற விடும்போது அதை நினைச்சு வருந்தாதீங்க. அதுக்காகவே நினைச்சு வாழ்க்கையை தொலைச்சிடவும் தொலைச்சிடாதீங்க. ஒரு வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது இன்னொரு வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி செஞ்சால் அதை விட பெரிய ஆளா ஆக முடியும், பெரிய சக்சஸ்ஃபுல் பர்சனாகவும் வர முடியும். அப்ப இந்த வாய்ப்பு மறுக்குதுன்னா இதை விட ஒரு பெஸ்ட் வாய்ப்பு நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். Okay, be successful, be hard work. Okay, thank you.